எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட் அறிக்கையில் சாமானிய மக்களை கவரக்கூடிய வகையில் புதிய வருமான வரி முறையில் டாக்ஸ் ஸ்லாபை மறுசீரமைப்பு செய்து அறிவிச்சிருக்காங்க. இது நடுத்தர வர்க்க மக்களுக்கு கட்டாயம் கூடுதல் பணத்தை அவங்க கையில் கொடுக்கும். மத்திய நிதியமைச்சர் NirmalaSitaraman அவர்கள் அறிவித்த பட்ஜெட்டில் புதிய வருமான வரி முறையில் அறிவிக்கப்பட்ட புதிய டாக்ஸ் ஸ்லாப் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதன்படி மூன்று லட்சம் வரைக்கும் ஜீரோ வரி, மூன்று லட்சத்து ஒன்று முதல் ஏழு லட்சம் வரைக்கும் ஐந்து சதவிகித வரி, ஏழு லட்சத்து ஒன்று முதல் பத்து லட்சம் வரைக்கும் பத்து சதவிகித வரி, பத்து லட்சத்து ஒன்று முதல் பனிரெண்டு லட்சம் வரை பதினைந்து சதவிகிதம் வரி, பனிரெண்டு லட்சத்து ஒன்று முதல் பதினஞ்சு லட்சம் வரை இருபது சதவிகிதம் வரி, பதினைந்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவிகித வரி. முதலில் இருந்தது என்ன அப்படின்னா மூன்று லட்சம் வரைக்கும் ஜீரோ வரி, மூன்று லட்சத்து ஒன்று முதல் ஆறு லட்சம் வரைக்கும் ஐந்து சதவிகிதம் வரி, ஆறு லட்சத்து ஒன்று முதல் ஒன்பது லட்சம் வரைக்கும் பத்து சதவிகித வரி, ஒன்பது லட்சத்து ஒன்று முதல் பனிரெண்டு லட்சம் வரைக்கும் பதினைந்து சதவிகித வரி, பனிரெண்டு லட்சத்து ஒன்று முதல் பதினஞ்சு லட்சம் வரைக்கும் இருபது சதவிகித வரி, பதினைந்து லட்சத்துக்கு மேல் அப்படின்னா முப்பது சதவிகித வரி. இதுதான் முதலில் இருந்த அளவீடுகள். இதோடு புதிய முறையில நிலையான கழித்தல், அதாவது standard deduction ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயா உயர்த்தப்பட்டிருக்கு. இதன் மூலமா செலுத்த வேண்டிய வரியிலிருந்து எழுபத்தி ஐந்தாயிரம் கழிக்கப்படும். New tax regime தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த டாக்ஸ் ஸ்லாப் மாற்றங்கள் மூலமா நடுத்தர வர்க்கத்தினருக்கு வரிச்சுமை குறையும். புதிய முறையில சம்பளம் வாங்குபவர்கள் முந்தைய முறையை விட பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் வரி செலுத்துறதை குறைக்க முடியும். பட்ஜெட்ல சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காலம் காலமா அரசின் வரி சலுகைகளை பயன்படுத்தி கொண்டு வந்த பழைய வரி முறையை பயன்படுத்துவோருக்கு எந்த விதமான அறிவிப்பும் வெளியிடப்படலை. இதன் மூலமா மத்திய அரசு மறைமுகமா மக்களை புதிய வரி முறைக்கு கீழ் இழுக்கக்கூடிய முயற்சியை மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் புதிய வரி முறையை வந்து தேர்வு செய்யலாம் அப்படிங்கிறது பற்றியும் பார்க்கலாம். உங்களின் மொத்த வருமானம் பதினைந்து புள்ளி ஏழு ஐந்து லட்சத்திற்கு மேல் இருந்தால் வரி விலக்கு முதலீடுகள் நான்கு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி மூன்று ரூபாய்க்கு குறைவாக இருந்தால் மட்டுமே புதிய வரிமுறையை வந்து தேர்வு செய்யலாம். இந்த இரண்டு விதிகளை பூர்த்தி செய்யாமல் அதிக வருமானம் கொண்டவங்க, அதிக வரி விலக்கு முதலீடுகளை கொண்டவர்களுக்கு பழைய வரிமுறை தான் லாபகரமானது.
This will provide relief to about four crore salaried individuals and pensioners. Second, in the new tax regime, the tax rate structure is proposed to be revised as follows. zero to three lakh rupees, nil.
three to seven lakh rupees, five percent. seven to ten lakh rupees, ten percent. ten to twelve lakh rupees, fifteen percent. twelve to fifteen lakh rupees, twenty percent, and above fifteen lakh rupees, thirty percent. As a result of these changes, a salaried employee in the new tax regime stands to save up to seventeen thousand five hundred rupees in income tax.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.